First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த கோமாளி விஜயை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் கோமாளின்னு சொல்கிறேன்றது உங்களுக்கே தெரியும். நீங்கள் ஒரு ஆர்வத்தில் விஜய் ரசிகராகவோ இதாவோ இருந்துட்டீங்க அப்படின்றது வேறு. ஆனால் விஜய் செய்யக்கூடிய கோமாளித்தனங்கள், கூட இருக்க கோமாளிகள் பண்ண கூத்துக்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாட்டில் ஒரு ரொம்ப படுடுபாக்கு ஒரு கேவலமாக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து முதல் விஷயமாக நம்ம அந்த ரம்ஜான் தொழுகையை எடுத்துக்குவோம். ஏன்னா இது வரைக்கும் பல தலைவர்கள் அவர்கள் வந்து அரசியல் வாக்குக்காக போகிறாங்க, மைனாரிட்டியை கவர் பண்ணுறாங்க போகிறாங்க. இதெல்லாம் உண்மைதான், பார்சியலி உண்மை தான், தப்பே கிடையாது. ஆனால் அதுலேயும் ஒரு நியாயம் வேணும்ல. ஏன்னா பொய் சொல்கிறதுலேயும் ஒரு நியாயம் வேணும், அரசியல்லையும் ஒரு நேர்மை நியாயம் வேணும்ல. ஏன்னா போகிறது நோன்பு கஞ்சி குடிக்கிறது, வாக்கை சேர்ப்பா, அது ஜெயலலிதாவாக இருந்தாலும் கலைஞராக இருந்தாலும் திரு மு க ஸ்டாலின் முதலமைச்சராக இருந்தாலும் சரி, இன்னும் பல கட்சி தானே இவர் திருமாவாக இருந்தாலும் சரி, அண்ணா இவர் அன்புமணியாக இருந்தாலும் சரி, பல தலைவர்கள் போகிறாங்க, குடிக்கிறாங்க, கஞ்சி குடிக்கிறாங்க, இஸ்லாமியர்களுக்கு ஒரு இதை பண்ணணும்னு போகிறாங்க. ரைட், இது எல்லாமே ஒரு அரசியலாகவும் பார்க்கலாம், எப்படி வேணாலும் விமர்சனம் பண்ணலாம், ஜாலியாக பேசலாம். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு இது இருக்குது. ஜெயலலிதா என்கிற அடக்குமுறைவாதி 91லேருந்து 96 வரைக்கும் ஜெயலலிதா செய்த அட்டகாசங்கள் அரசியலில், இந்திய அரசியலில் எவனுமே செஞ்சிருக்க மாட்டான்றது எல்லாருக்குமே தெரியும். இன்றைய ஜென்ரேஷனுக்கு தெரியாது அந்த கொடூரங்கள், கொடுமைகள், அந்த ஆட்சி. அப்படியே காரில் ஜெயலலிதா வந்தால் ஒரு மணி நேரம் டிராஃபிக் ஜாம் பண்ணிடுவாங்க, எல்லா இடத்துலையும் நிறுத்திடுவான், எவனுமே நகரக்கூடாது. இப்படி கொடூரங்கள். அந்த வளர்ப்பு மகன் திருமணத்தில் ஒரு 200 பவுன் நகையை போட்டுட்டு ஊரை டிஜிபியை வாட்ச்மேன் ஆக்குனது ஜெயலலிதா பண்ண அட்டகாசத்துக்கு அளவே இல்லை. அதற்கப்புறம் அதை அனுபவித்து விட்டார், சிறையில் இருந்துட்டார், அது வேறு விஷயம். அப்புறம் 96க்கு அப்புறம் 2001 ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஜெயலலிதா ரொம்ப திருந்திட்டாங்க, அது வேறு, அதெல்லாம் கடந்த காலம். ஆனால் அந்த ஜெயலலிதா கூட, ஏன்னா அப்போ பிளாக் ஹேட் ப்ரொடெக்ஷன் இருந்தது, எல்லாமே இருந்து ஜெயலலிதா கிட்ட யாருமே 10 அடி 10 அடி எவனுமே போக முடியாது. அந்த காலகட்டத்திலையும் அவர் வந்து நோன்பு திறப்பதற்காக, நோன்பு கஞ்சி குடிப்பதற்காக போன ஜெயலலிதா யாரையும் தள்ளி விட்டதை, எவனையும் கூட்டு உள்ளே விடாமல் தள்ளி விட்டு இஸ்லாமியர்களை அவமானப்படுத்தியது கிடையாது. ஏன்னா கலைஞர் அப்படின்னா அது ஒரு குடும்பம் மாதிரி, இஸ்லாமியர்கள் அவர்கள் வருவாங்க, அவரே கூப்பிடுவாங்க, அங்கே ஒரு மீட்டிங்கே நடக்கும், இவர் அரை மணி நேரம் பேசுவார், அது இஸ்லாத்தை பற்றி பேசுவாங்க, அதை பற்றி பேசுவாங்க. இதில் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா, இஸ்லாமியர்களுடைய முக்கியமான கடமைகள் இந்த நோன்பு வந்து இருக்கிறது, சரிங்களா? அவர்கள் வந்து இது புனித இது வந்து பில்டப் பீலா விடுறதுக்கோ இல்லை வந்து இந்த நடிகர்களை கூப்பிட்டு நடிகைகளை கூப்பிட்டு நோன்பு கஞ்சி திறக்கிறது வந்து கேவலமான விஷயம். முதல்ல அது வந்து அவர்கள் வந்து அது அவர்களுக்கு அவர்களே செய்து கொள்கிற துரோகம். காலையிலேருந்து சூரிய உதிக்கிறதுலேருந்து மறைவது வரை பச்சை தண்ணி கூட பல்ல படாமல் 30 நாள், 31 நாளோ 28 நாளோ அந்த நோன்பு மாதம் முழுவதும் எவ்வளோ பெரிய வேலை இருந்தாலும், எவ்வளோ கஷ்டமான வேலை இருந்தாலும் அவர்கள் ஒரு தியாகமாக செய்து அவர்கள் வந்து உடலை வருத்தி கொண்டு அந்த நோன்பு இருக்கிறாங்க. அந்த நோன்பு திறக்கிறதுக்கு இவங்களே ஏன் கூப்பிட்றாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி கோமாளிகளை அரசியல்வாதிகள் வராங்க, அரசியல் ரைட்டு, அது வேறு. இந்த கோமாளி என்ன பண்ணியிருக்காப்புல அப்படின்னா, இந்த ஒரு ஃபோட்டோவை பாருங்கள். டைம்ஸ் ஆஃப் இந்தியான்றது 100 வருடங்களுக்கு மேலான ஒரு பத்திரிகை. டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் இருக்குது, டைம்ஸ் ஆஃப் இந்தியா இருக்குது, இப்படி பல நாடுகளில் இருக்குது. இந்த டைம்ஸ் குரூப்பில் உள்ள கண்டனம் தெரிவித்து முதல் முறையாக ஒரு நடிகருக்கு போட்டது இதுதான். இந்த ஃபோட்டோ பாருங்கள். அதாவது நோன்பு கஞ்சி திறக்கிற பப்ளிக் ஃபங்க்ஷனுக்கு வர்றாராம், இவர் அரசியல் கட்சி வச்சுருக்காரு அப்படின்னாலே அங்கே என்ன நடந்துரும் அப்படின்னு பார்க்குறதுக்காக நிருபர்கள் வருவாங்க. நீங்கள் கூட செய்கிறாங்க, எதுக்கு திருப்பி திருப்பி செருப்படி வாங்கிட்டு இந்த நிருபர்கள்லாம் போகிறான்னு உங்களுக்கு ஒரு கோவம் இருக்கும். ஆனால் எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு அங்கே ஒரு 10 பேர் கூட்டத்தில் செத்து போயிட்டான்னா அது செய்தி, இல்லை விஜயை தடுக்கி விழுந்து பல்லு உடஞ்சி போச்சுன்னா அது செய்தி. ஸோ வந்து இவங்க கூப்பிட்டாலும் கூப்பிடலைனாலும் பப்ளிக் ஃபங்க்ஷனுக்கு பத்திரிகையாளர்கள் போகிறது தான் அவர்களுடைய வேலையை. நீ அழைத்தாலும் சரி அழைக்காவிலும் அழைப்பு வச்சு வெத்தலை பாக்கு வச்சுலாம் பத்திரிக்கையாளன் அழைக்க வேண்டாம். ஒரு சம்பவம் நடக்கிறதுன்னா அங்கே என்ன வேணாலும் நடக்கலாம். விஜய் வேணா கல் எடுத்து மண்டையை உடச்சி விட்டுடலாம், இல்லை விஜயை தடுக்கி விழுந்து பல்லு உடஞ்சி போயிடலாம், இல்லை விஜய் காரில் இருந்து எடுக்கும்போது காரை டப்புன்னு எடுத்துட்டாங்க தடுக்கி விழுந்துடலாம். இது பூரா நெகட்டிவ். ஏன்னா நீ பாசிட்டிவ் கூப்பிடல, கஞ்சி குடிக்கிறத ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக உன்னைய பார்க்க வரல யாரும், அதை தெரிஞ்சுக்க முதல்ல. பத்திரிக்காரன் எதுக்கு போகிறான்னா, பப்ளிசிட்டி உள்ள ஒரு ஆள், ஒரு பரபரப்பான ஒரு ஆள் வந்து எது நடந்தாலும் அது செய்தி. தவறு நடந்தாலும் சரி நல்லது நடந்தாலும், நல்லது நடக்கிறது நீ கஞ்சி குடிக்கிறத ஃபோட்டோ எடுத்து போடுறதுனால டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோ இந்துவோ இந்தியன் எக்ஸ்பிரஸோ இல்லை எங்களை போன்ற வெளியில் இருக்கிறவர்களுக்கோ ஒரு மண்ணாங்கட்டி பிரயோஜனம் கிடையாது. நீ ஏன் உனக்கு என்ன ஆகுது, அந்த சூழ்நிலையில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறது தான் பத்திரிக்காரன். நீ அடியால் வச்சு குண்டாசை வச்சு தள்ளி விட்டேன்னா, இதை செய்து தான் ஜெயலலிதா வீழ்த்தினோம் 91லேருந்து 96க்குள்ள பத்திரிகையாளர்கள்லாம் சேர்ந்து. ஜெயலலிதா பண்ணாத அட்டகாசம் கிடையாது அந்த காலகட்டங்களில். அதுக்கப்புறம் இருந்த ஜெயலலிதா வேறு, இறக்கும்போது இருந்த ஜெயலலிதா வேறு. ஜெயலலிதாவுக்கே பாடம் கற்றுக் கொடுத்தவர்கள் 5 வருடம் ஆடுன, அதுக்கப்புறம் ஜெயலலிதா தலையை தூக்க முடியாமல் சிறைக்கு தள்ளினது யாருன்னா பத்திரிகைகள் தான். அது பழைய வரலாறை எடுத்து பார்க்கணும். ஏன்னா சும்மா என்னமோ நீ வந்து விசில் அடிச்சாங்க கொஞ்சம் 100 பேர் இருக்கான் வருவான் கூட்டத்தில் தள்ளி விடுறான்னா, பத்திரிக்கையாரன்னா நீ அடியால் வச்சா தள்ளுற, நீ குண்டாசை வச்சு வர வேணாம். நான் பப்ளிக்கு நீ எது நீ அப்பா நீ வா கட்சிக்கு வா, 2026 உனக்கு எப்படி ட்ரௌசரை கழட்டுறோன்னு மட்டும் பாரு. ஏன்னா என்ன பேசுகிறதுன்னு தெரில, 4 கூமுட்டைங்களை கூட வச்சுட்டு என்ன செயல்பாடுன்னு தெரில, ஒரு நிகழ்ச்சியை எப்படி நடத்தணும்னு தெரில. ஏன்னா வந்து ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாப்புல, ஏன்னா இந்த மாதிரி சிலர் குடித்து விட்டு வந்ததுனால நாங்கள் உள்ள வரலன்னு. எந்த நோன்பு கஞ்சி குடிக்கிறவன், எந்த நோன்பு இருக்கிற இஸ்லாமியன் குடிச்சிருக்கான் காட்டு பார்ப்போம் நீ. அவர்கள் வந்து அதை ஒரு கடமையாக செஞ்சுட்டு இருக்கணும். குடிச்சிட்டு கூட எல்லாம் வந்தாங்கனால உள்ளே விடலைன்ற அந்த கூப்பிட்டவங்க முட்டா பயல்களுக்கு நம்ம முட்டா பயல்கள்னு தான் சொல்லி ஆகணும். நான் குல்லா போட்டு கூட நீ யாரை கூப்பிட்றீங்க, எதுக்கு கூப்பிட்றீங்க? ஒரு நோன்பு கஞ்சி திறப்பதற்கு உங்களுக்கு எதுக்கு பப்ளிசிட்டி? ஏன்னா ஒரு கடமையில் ஒன்று, எத்தனை இஸ்லாமியர்கள் எவ்வளோ கடுமையாக விரதம் இருந்து அந்த நோன்பை திறப்பதற்கு அந்த மாதத்தில் ஒரு நாள் கடைசி நாள் மிஸ் ஆச்சுன்னா கூட அது பெரிய பாவ செயலாக கருதக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள். 2-4 காமெடியன்ஸ் இஸ்லாமியர்கள் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி டுபாக்கூர்களெல்லாம் கூப்பிட்டு நோன்பு கஞ்சி திறக்கிறீங்க. எவனா அவன் வந்து குடிச்சிட்டு வரேன்றான், உங்களுக்கு இதாக தெரியலையா? அது உங்களுக்கு அவமானமாக தெரியலையா? அசிங்கமாக தெரியலையா? இப்படி வந்து இந்த மாதிரியான அரசியல்வாதிகள்ன்ற பேரில் அரசியலும் தெரியாமல், சினிமாவும் தெரியாமல், மக்களை எப்படி டீல் பண்ணுறதுன்னு தெரியாமல், சிறுபான்மையினர்களை எப்படி டீல் பண்ணுறதுன்னு தெரியாமல், பத்திரிக்காரனை எப்படி டீல் பண்ணுறதுன்னு தெரியாமல், எதுவும் தெரியாத இது போன்ற கூமுட்டை அரசியல்வாதிகளை வைத்துக்கொண்டு நீங்கள் ஏன் இப்படி அவமானப்படுறீங்கன்றது தான் நம்ம வந்து அந்த சிறுபான்மையிலையும் சிறுபான்மை இஸ்லாமியர்களுக்கு நம்ம கேட்குறோம். பல பேர் வந்து என்ன பண்ணுறான்னா, நடிக்கிறதுக்கு இவன் தொப்பி போட்டு வர்றான்னொன்னே போய் ட்ரிப்ளிகேன் பூரா போய் தொப்பி வாங்கிட்டு போட்டு வரான் ரசிகர்கள் பூரா. அப்போ உங்களுடைய கான்செப்டை அவன் அசிங்கப்படுத்துகிறான்னு உங்களுக்கு நீங்கள் நினைக்கலையா? ஏன்னா இஸ்லாமியர்கள் நோன்பு திறக்கிறதுன்றது ஒரு எவ்வளோ பெரிய ஒரு இதான விஷயம் மதத்தில், ரைட்டா? அந்த மதத்துக்காரர்கள் தான் சொல்கிறேன். நான் ஒரு இந்துவாக இருந்தாலும் உங்களுக்கு எவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு அது வந்து பண்டிகை கிடையாது. ரமலான் வந்து ஒரு பண்டிகையாக இல்லை, அது ஒரு கான்செப்ட்டு. நீங்கள் வந்து விரதம் இருந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எவ்வளோ கஷ்டம் அது. விரதம் இருந்து பார்த்தா தான் தெரியும். அப்படிலாம் இருந்துட்டு ஒரு நடிகனை கூப்பிட்டு எதுக்கு அசிங்கப்படுறீங்க? நீங்களே அசிங்கப்படுறீங்களே என்ன? ஸோ இதை தான் பெரிய வருத்தமாக இருக்குது. நேற்று நடந்த நிகழ்வெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் செஞ்ச கூத்துக்கள், அதுக்கப்புறம் விஜய் பேட்டி, இதை பாருங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து மகளிர் தினம். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற என்னுடைய அம்மா, அக்கா, தங்கச்சி, தோழின்னு உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த தினத்தில் வாழ்த்து சொல்லாமல் இருக்க முடியாது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள். சந்தோஷம் தானே? பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷத்தை உணர முடியும். அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ, இன்செக்யூரிட்டியாக இருக்கிறப்போ எந்த சந்தோஷமும் இருக்காது தானே.
ஏதோ ஒரு செட்டை போட்டு இந்த காமெடியன் வந்து இப்போ அன்பு தங்கைகளுக்கும் தம்பிகளுக்கும் அதுகளுக்கும் இதுகளுக்கும் வாழ்த்துக்கலாம். பொண்டாட்டி கூட இல்லை, கட்டிய மனைவி கூட இல்லை, மகள் கூட இல்லை, பெத்த தாய் கூட இல்லை. ஏன்னா மகளிர் வார்த்தைகள் சொல்கிறீங்க? இதில் வந்து மகளிர் பாதுகாப்பான் ஓன்னே மாதிரி ஆள்கிட்ட இருந்து பாதுகாத்தாலே போதும் மகளிரை. ஏன்னா மகளிர் பாதுகாப்பாக தமிழ்நாட்டில் மகளிருக்கு பாதுகாப்பு இல்லையா? கேட்டிங்களா அந்த ஸ்பீச்சை? இந்த மாதிரி காமெடியன்லாம் வச்சு தமிழ்நாட்டில் என்ன இலவு நடக்க போகுதுன்னே நமக்கு தெரியல. இவர்களெல்லாம் ஒரு அரசியல் தலைவர்கள், இவர்களுக்கு இவ்வளோ கூட்டம். நீ படம் பாருங்கள், போய் தேட்டரை கிளிங்க, சிறீனை கிளிங்க, அது என்னத்தையோ பண்ணி தொலைங்க, அது வேறு. இவர்களை அரசியல் இழுத்து விட்டு சும்மா இருக்கவங்களை கொண்டு வந்து இந்த நாட்டை நாசமாக்கி விடாதீர்கள். அரசியல் என்றால் என்னவென்று இந்த ஜென்ரேஷன் தெரிந்து கொள்ளுங்கள். எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சு பாருங்கள், உண்மை என்னன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யுங்க. தமிழ்நாட்டை நாசமாக்கி விட்டு போயிடறாங்கன்றது தான் நம்மளுடைய ஒரு செய்தியாக பதிவு செய்கிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.